அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஜாதகத்தில் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு இப்படித்தான் நம்ம திசையை கூறிட்டு வர்றோம். இன்று முதல் முறையாக நட்சத்திரங்களுக்கான திசைகள் இதை பற்றி இன்றைக்கி விரிவாக பார்க்க போகிறோம். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு கிழக்கு திசையும், பரணி நட்சத்திரத்திற்கு தென்கிழக்கு திசையும், கிருத்திகை நட்சத்திரத்திற்கு தெற்கு திசையும், ரோகிணி நட்சத்திரத்திற்கு தென்மேற்கு திசையும், மிருகசீர நட்சத்திரத்திற்கு மேற்கு திசையும், திருவாதிரை நட்சத்திரத்திற்கு வடமேற்கு திசையும், புனர்பூச நட்சத்திரத்திற்கு வடக்கு திசையும், பூச நட்சத்திரத்திற்கு வடகிழக்கு திசையும், ஆயில்ய நட்சத்திரத்திற்கு கிழக்கு திசையும், மகம் நட்சத்திரத்திற்கு தென்கிழக்கு திசையும், பூரம் நட்சத்திரத்திற்கு தெற்கு திசையும், உத்திரம் நட்சத்திரத்திற்கு தென்மேற்கு திசையும், அஸ்த நட்சத்திரத்திற்கு மேற்கு திசையும், சித்திரை நட்சத்திரத்திற்கு வடமேற்கு திசையும், சுவாதி நட்சத்திரத்திற்கு வடக்கு திசையும், விசாக நட்சத்திரத்திற்கு வடகிழக்கு திசையும், அனுஷ நட்சத்திரத்திற்கு கிழக்கு திசையும், கேட்டை நட்சத்திரத்திற்கு தென்கிழக்கு திசையும், மூலம் நட்சத்திரத்திற்கு தெற்கு திசையும், பூராட நட்சத்திரத்திற்கு தென்மேற்கு திசையும், உத்திராடம் நட்சத்திரத்திற்கு மேற்கு திசையும், பூராட நட்சத்திரத்திற்கு தென்மேற்கு திசையும், உத்திராட நட்சத்திரத்திற்கு வடமேற்கு திசையும், திருவோண நட்சத்திரத்திற்கு வடக்கு திசையும், அவிட்ட நட்சத்திரத்திற்கு வடக்கு திசையும், சதய நட்சத்திரத்திற்கு வடகிழக்கு திசையும், பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு கிழக்கு திசையும், உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு தென்கிழக்கு திசையும், ரேவதி நட்சத்திரத்திற்கு தெற்கு திசையும். இப்படி நட்சத்திரங்களுக்கு உண்டான திசைகளும் அந்த திசையை நோக்கி இருக்கின்ற தெய்வங்களை நீங்கள் வணங்குவதால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.